முட்டுக்கட்டை போடுது மோடி அரசு, அதுக்கு முட்டு கொடுக்குது எடப்பாடி பழனிசாமி அதிமுக. தமிழ்நாட்டில் வரும், ஆனா வராது. கொஞ்சம் கூட அவங்களுக்கும் சரி அந்த கட்சிக்கும் சரி சூடு சொரணை எதுவுமே இருக்காது. ஒன்று திருக்குறளை சொல்வார்கள், மற்றொன்று தமிழிலே பேச ஆரம்பிப்பார்கள். தமிழ்நாட்டை பற்றி புகழ்ந்து பேசுவதை போல அந்த இடத்திலே ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குவார்கள். இங்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், பிஜேபியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினரை பார்த்து நான் கேட்டுக்கொள்வது, இங்கே இருக்கக்கூடிய அடிமை அதிமுகவை பார்த்து நான் கேட்டுக்கொள்வது, இரண்டு அதிகார மையங்கள் ஒரு மாநிலத்தில் செயல்பட முடியாது என்று உச்ச நீதிமன்றம் சம்மட்டி அடி கொடுத்து ஒன்றிய பாஜக அரசுக்கும் மோடிக்கும் திராணி இல்லாத நிலையில் இந்த கூட்டணி கட்சிகள் இருந்து கொண்டிருக்கின்றன. அதிமுகவும் பாஜகவும் அவருடைய சேர்ந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் இன்று நம்முடைய கோவையை ஒன்றிய பாஜக அரசு புறக்கணித்திருக்கிறது, மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒப்புதல் தராமல் நிராகரித்திருக்கிறது என்பதால் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகளின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிகழ்வில் இன்னொரு இன்னொன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றிய பாஜக அரசு ஆளுகின்ற மாநிலங்கள் தவிர, அவருடைய தோழமை இயக்கங்கள் ஆளுகின்ற மாநிலங்கள் தவிர, ஆளுநர் என்ற ஒரு அதிகார மையத்தை வைத்து அவர்களுக்கு எதிராக அவர்கள் ஆளாத மாநிலங்களில் அவர்கள் அரசியல் செய்வதையும் அதிகாரம் செலுத்துவதையும் உச்ச நீதிமன்ற உச்ச நீதிமன்றம் வரை சென்று இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு தீர்ப்பை பெற்று தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு ஒன்றிய பாஜக அரசு ஒன்றிய பாஜக அரசுக்கு உச்ச நீதிமன்றம் சம்மட்டி அடி கொடுத்து இந்தியாவை வழிநடத்தக்கூடிய தகுதி படைத்த தலைவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முன்னெடுப்பிற்கு ஒட்டுமொத்த ஆதரவுகளையும் வழங்கியிருக்கின்றார்கள். ஒரு அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசிற்கு மட்டுமே அதிகாரம் செலுத்த முடியும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத நியமிக்கப்பட்ட ஆளுநரை வைத்து அதிகாரம் செலுத்துவதும் அரசியல் செய்வதும் இரண்டு அதிகார மையங்கள் ஒரு மாநிலத்தில் செயல்பட முடியாது என்று உச்ச நீதிமன்றம் சம்மட்டி அடி கொடுத்து ஒன்றிய பாஜக அரசுக்கும் மோடிக்கும் அந்த தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். இனி இந்தியாவில் இது போன்ற ஒரு தீர்ப்பை பெற்று தந்திருக்கக்கூடிய ஒரு ஆளுமைமிக்க முதலமைச்சர் என்று சொன்னால் அது திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை இந்திய தாய் திருநாட்டு மக்களே வியந்து பார்த்து பாராட்டக்கூடிய அளவிற்கான மகத்தான ஒரு தீர்ப்பை நீதிமன்றத்தின் மூலம் பெற்று தந்திருக்கின்றார்கள். எனவே இந்நாளில் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு கோவை மாவட்ட மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு ஒன்றிய அரசு நிதிகளை கொடுக்காமல் அனுமதிகளை கொடுக்காமல் நிராகரித்திருக்கின்றன. இந்த நிராகரிக்கப்பட்ட நிகழ்வு என்பது கடந்த கால தேர்தல் காலங்களில் அந்த வாக்குறுதிகளை கொடுத்து வாக்குகளை பெற்ற பாஜக அதிமுக கூட்டணி கூட இந்த நேரத்தில் மோடி அரசை, பிஜேபி அரசை பார்த்து இந்த திட்டங்களுக்கு அனுமதி மறுத்தது தவறு என்று சொல்வதற்கு கூட திராணி இல்லாத நிலையில் இந்த கூட்டணி கட்சிகள் இருந்து கொண்டிருக்கின்றன. அதிமுகவும் பாஜகவும் அவருடைய சேர்ந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் நேற்று மாலை கோவையில் மதுரையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவித்தவுடன் நேற்று மாலை அறிவித்து இன்று காலை பெருந்திரளாக பங்கெடுத்திருக்கின்ற அத்துணை நல் உள்ளங்களுக்கும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகளின் சார்பில் மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். கோவையில் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்திட வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து அதற்கான விரிவான திட்ட அறிக்கையை தயார் செய்து ஒன்றிய அரசிற்கு அனுப்பி வைத்தார்கள். ஆசிய உள்கட்டமைப்பு முதலீடு வங்கி அதிகாரிகள் கோவைக்கு வருகை தந்து அதற்கான ஆய்வுகளை மேற்கொண்டு அந்த திட்டப்பணிகளை செயல்படுத்துவதற்கான அனைத்து நிலைகளிலும் நடவடிக்கைகளை எடுத்தார்கள். அந்த விரிவான திட்ட அறிக்கை அனுப்பப்பட்டு பதினைந்து மாதங்களாக நிலுவையில் வைத்திருந்து இரண்டு தினங்களுக்கு முன்பாக அந்த விரிவான திட்ட அறிக்கையை நிராகரித்து அதற்கான ஒப்புதலை தர மறுத்திருக்கிறது ஒன்றிய அரசு. ஆனால் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் மெட்ரோ ரயில் திட்டம் வேண்டும் என்று திட்ட அறிக்கை தயாரித்து அனுப்பினால் ஐந்தே மாதங்களில் அனுமதி வழங்குகின்ற பாஜக அரசு தமிழ்நாட்டிற்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விரிவான திட்ட அறிக்கையை பதினைந்து மாதங்கள் கழித்து நிராகரித்திருப்பது என்பது தமிழ்நாட்டு மக்கள் மீது, கோவை மக்கள் மீது, மதுரை மக்கள் மீது பிஜேபி அரசு வைத்திருக்கக்கூடிய வன்மத்தை காட்டுகிறது என்பதை நாம் இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை புறக்கணிப்பதற்கு, மெட்ரோ ரயில் திட்டத்தை நிராகரிப்பதற்கு மக்கள் தொகையை காரணம் காட்டுகின்ற ஒன்றிய அரசு நம்முடைய கோவை மாநகராட்சியில் மட்டும் இப்பொழுது பதினாறு லட்சம் வாக்காளர்களை கொண்ட ஒரு மாநகராட்சியாக, விரிவடைந்த மாநகராட்சியாக நம்முடைய கோவை மாநகராட்சி விளங்கி கொண்டிருக்கின்றன. ஆனால் இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் மக்கள் தொகை குறைவாக இருக்கிறது என்ற காரணத்தை சொல்லி இந்த திட்டத்தை ஒன்றிய அரசு நிராகரிக்கிறது என்று சொன்னால், பத்தாண்டுகளுக்கு முன்பாக எடுத்திருக்க வேண்டிய இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை பத்தாண்டுகளும் நடவடிக்கை எடுக்காமல், மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்காமல் காரணத்தை சொல்லுகின்ற ஒன்றிய அரசு ஆக்ராவிலே பதினைந்து லட்சம், பீகாரினுடைய பாட்னாவிலே பதினாறு லட்சம், மத்திய பிரதேசம் போபாலிலே பதினேழு லட்சம், அங்கெல்லாம் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அனுமதிகளை தந்திருக்கக்கூடிய ஒன்றிய அரசு கோவைக்கு மட்டும் அனுமதிகளை தர மறுக்கிறது என்று சொன்னால், இது கோவை மட்டுமல்ல, மதுரை மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய சாதனை திட்டங்களை பார்த்து ஒன்றிய அரசு மிரண்டு போயிருக்கின்றன. தமிழ்நாட்டை எந்த சூழ்நிலையிலும் வளர்ந்துவிடக் கூடாது, தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றுவிடக் கூடாது, திராவிட மாடல் ஆட்சியில் இந்தியாவில் தமிழ்நாடு முதன்மை மாநிலம் என்ற நிலைக்கு வந்துவிடக் கூடாது என்ற குறுகிய மனப்பான்மையோடு மோடி அரசு, பாஜக அரசு தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கின்றன. இங்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், பிஜேபியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினரை பார்த்து நான் கேட்டுக்கொள்வது, இங்கே இருக்கக்கூடிய அடிமை அதிமுகவை பார்த்து நான் கேட்டுக்கொள்வது, நீங்கள் கூட்டணி அமைத்திருக்கின்றீர்களே, உங்கள் கூட்டணியின் மூலமாக இந்த நான்கரை ஆண்டுகளில் குறிப்பாக பிஜேபி அரசு அமைந்து இந்த மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்திருக்கிறோம் என்று பெருமை சாற்றிக் கொள்கிறீர்களே, உங்களுடைய பிஜேபி அரசில் தமிழ்நாட்டிற்கு வழங்கிய சிறப்பு திட்டங்கள் ஏதாவது ஒன்றை சொல்லுங்கள். நீங்கள் பிஜேபி அரசில் மற்ற மாநிலங்களுக்கு கொடுத்ததை போல தமிழ்நாட்டிற்கு நாங்கள் இந்த சிறப்பு திட்டத்தை தந்திருக்கின்றோம், இதனால் தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று ஏதாவது ஒரு திட்டத்தை சொல்ல முடியுமா? எந்த திட்டத்தையும் கொடுக்காத ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு தமிழ்நாட்டுக்கு வருகின்ற பொழுதெல்லாம், அது பிரதமராக இருந்தாலும் சரி, ஒன்றிய அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, ஒன்று திருக்குறளை சொல்வார்கள், மற்றொன்று தமிழிலே பேச ஆரம்பிப்பார்கள். தமிழ்நாட்டை பற்றி புகழ்ந்து பேசுவதை போல அந்த இடத்திலே ஒரு மாயை தோற்றத்தை உருவாக்குவார்கள். ஆனால் தமிழருடைய பாரம்பரியத்தை மட்டும் ஏற்றுக்கொள்வதற்கு ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அந்த நிலையில்தான் ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். அப்படிப்பட்ட ஒன்றிய அரசு, பிஜேபி அரசிற்கு இன்று செம்ம சொப்பனமாக இருக்கக்கூடியவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தினுடைய புறக்கணிப்புகள் மட்டுமல்ல, சென்னையில் இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் இரண்டாம் திட்டத்திற்கு நிதிகளை ஒன்றிய அரசு தர மறுத்த பொழுதும் கூட தமிழ்நாடு அரசினுடைய நிதிகளை கொண்டு அந்த திட்டத்தை செயல்படுத்தியவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். எனவே நம்முடைய முதலமைச்சரை பொறுத்தவரை வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள் என்று வித்தியாசம் பார்ப்பதில்லை. அனைத்து மாவட்டங்களும் ஒரு சேர வளர்ச்சி பெற வேண்டும், அனைத்து பகுதிகளுக்கும் சரிசமமான வளர்ச்சி வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் என்ற உன்னத நோக்கத்தோடு பொற்கால ஆட்சியை நடத்தக்கூடிய முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை இந்த நேரத்தில் நாம் நினைத்து பார்த்திட வேண்டும். அந்த வகையில் முதலமைச்சருடைய முன்னெடுப்புகளை ஒன்றிய பாஜக அரசு தடுக்கிறது என்று சொன்னால் தடுக்கக்கூடியவர்களை விரட்டி அடைத்து தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்கின்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு நம்முடைய கோவை மாவட்ட மக்கள் என்றும் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களிடத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். முட்டுக்கட்டை போடுது மோடி அரசு, அதுக்கு முட்டு கொடுக்குது எடப்பாடி பழனிசாமி அதிமுக. முட்டுக்கட்டை போடுறது யாரு? மோடி. அதுக்கு முட்டு கொடுக்கிறது எடப்பாடி. எந்த அவங்க ஆட்சியில் இருக்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒரு அஞ்சு எய்ம்ஸ் மருத்துவமனை பாராளுமன்றத்தில் அறிவிச்சாங்க. அந்த அஞ்சுல நாலு கட்டி முடிச்சு திறந்துட்டாங்க. அதுக்கு பிறகு அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனை கூட பல நகரங்கள்ல அறிவிக்கப்பட்டு தொடங்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. பத்து வருஷமா தமிழ்நாட்டில் வரும், ஆனா வராது. சினிமா டயலாக் தான் பிஜேபிக்கு ஞாபகப்படுத்தணும், மோடிக்கு ஞாபகப்படுத்தணும். ஆக ஒரு அரசு ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை கொடுக்க அறிவித்த திட்டங்களை செயல்படுத்த கொடுக்க மனமில்லாதவர்கள், ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய உழைப்பால் உதரத்தை வியர்வையாக கொடுத்து உழைத்து முன்னேற்றத்திற்கு சென்றிருக்கக்கூடிய கோவை மக்களுடைய அந்த உழைப்பிற்கு அங்கீகாரம் கொடுக்காமல் அரசு முன்னெடுத்திருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் முன்னெடுத்திருக்கின்ற இந்த மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்காமல் அதற்கான நிதிகளை தர மனமில்லாமல் ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு வஞ்சனையை செய்து கொண்டிருக்கின்றன. கல்வி நிதி தர மறுப்பு, நூறு நாள் வேலை திட்டத்திற்கு நிதி கொடுக்க மறுப்பு, நம்முடைய திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிப்பதற்கு ஒன்றிய அரசு மறுப்பு. ஆனால் நம்முடைய வரி மட்டும் அவர்களுக்கு தேவை. நாம் ஒரு ரூபாய் வரி செலுத்தினால் நமக்கு திருப்பி தருவது வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. ஆனால் ஒரு ரூபாய் வரி செலுத்தக்கூடிய மாநிலங்களுக்கு ஏழு ரூபாய் வரை பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு நிதி தருகிறது என்று சொன்னால், சில தினங்களுக்கு முன்பாக இங்கே வந்த ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பத்திரிகையாளர்களை சந்திக்கின்ற பொழுது அந்த கட்சியினுடைய கூட்டத்திலே கூட அவர்கள் சொல்கிறார், அனைத்து மாநிலங்களுக்கும் நாங்கள் சரியான நிதிகளை தருகிறோம் என்று சொல்கின்றார்கள். ஒரு பொய்யான உண்மைக்கு மாறான இங்கு பேசுகின்ற பொழுது சுட்டி காட்டினார்கள் அன்னபூர்ணா பத்தி.
கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஒரு அரசனுடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் சரியான பதிலை சொல்ல வேண்டும். அவர்கள் கோரிக்கைகளை வைத்தால் அதை நிறைவேற்றுவதற்கு முயற்சிகளை எடுக்க வேண்டும். அதை விடுத்து அவர்களை மிரட்டி மன்னிப்பு கேட்க வைப்பது பிஜேபி, அந்த அரசு, அந்த அரசிலே இருக்கக்கூடிய அந்த கட்சியிலே இருக்கக்கூடிய நிர்வாகிகள். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் என்ன கோரிக்கைகளை மக்கள் சொல்கின்றார்களோ, ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கோவையில பத்து தொகுதிகளும் அதிமுக பிஜேபி வெற்றி பெற்றது. பத்து தொகுதிகளும் வெற்றி பெறச் செய்த இந்த கோவை மக்களுக்கு பிஜேபி அரசு, மோடி அரசு, அதிமுக இப்பொழுது கூட்டணியில் சேர்ந்திருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சியில் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒப்புதல் வழங்க மனமில்லை என்று சொன்னால், வெற்றியை தந்த உங்கள் மக்களையே நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள் என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பத்து தொகுதிகளும் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும். நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் Dravida model two point O அரசை மீண்டும் தமிழ்நாட்டில் அமைப்பார்கள். அதற்கு கோவை துணை நிற்கும். இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெல்வோம் என்று சொன்னால் கோவையில் பத்து தொகுதிகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி நிச்சயம் வெல்லும். சரி, பத்து தொகுதி கோவை மக்கள் வெற்றி வாய்ப்பை தந்தார்களே, ஒன்றிய அரசு எதுவும் செய்யவில்லை, அதற்காக வெற்றி வாய்ப்பு கொடுக்கவில்லை என்பதற்காக நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் திட்டத்தை தராமல் விட்டுவிட்டாரா? அவிநாசி சாலையில் கம்பீரமாக தமிழ்நாட்டிலேயே மிக நீளமான உயர்மட்ட பாலத்தை கட்டி அதற்கு ஜி டி நாயுடு பெயரை வைத்து திறந்து வைத்தவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். பெரியார் நூலகம், போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடியவர்களுக்கு அவர்கள் படிப்பதற்கு பெரியார் நூலகம் மிக பிரம்மாண்டமாக தயாராகி கொண்டிருக்கின்றன. ஜனவரியிலே நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியுடைய திருக்கரங்களால் திறந்து வைக்க இருக்கின்றார்கள். செம்மொழி பூங்கா மிக சிறப்பாக இருநூத்தி பதினாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே தயாராகி கொண்டிருக்கின்றன. வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியுடைய திருக்கரங்களால் திறந்து வைக்க இருக்கின்றார்கள். பல ஆண்டுகால கோரிக்கை, தன்னுடைய இல்லத்தில் ஒரு பகுதியை ஒதுக்கி நாங்கள் தங்க நகை செய்கின்றோம், எங்களுக்கு ஒரு தொழில் வளாகம் வேண்டும் என்ற கோரிக்கையை ஆட்சியில் இருந்தவர்கள் புறக்கணித்தார்கள். நம்முடைய முதலமைச்சருடைய பகுதிகளுக்கே சென்று அவருடைய கோரிக்கைகளை கேட்டு தங்க நகை பூங்கா அமைப்பதற்கான அறிவிப்பை கொடுத்து திட்ட மதிப்பீடை தயார் செய்து அதற்கான பணிகளையும் தொடங்கி வைத்திருப்பவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். ஐடி பார்க், தகவல் தொழில்நுட்பத்தினுடைய தலைமையிடமாக திகழக்கூடிய கோவைக்கு இன்று அந்த தகவல் தொழில்நுட்ப பூங்காவை அமைப்பதற்கான திட்டங்களையும் தந்திருப்பவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். சாலை வசதிகள் வேண்டுமா? இருநூறு கோடி ரூபாய் சிறப்பு நிதி. பாதாள சாக்கடை திட்டம் வேண்டுமா? அதற்கு சிறப்பு நிதிகள். இப்படி தொடர்ச்சியாக அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதற்கும் தொழில் வளர்ச்சியை மேம்படுத்துவதற்குமான திட்டங்களை தந்திருப்பவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். அது மட்டுமா?
கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கக்கூடிய மகத்தான திட்டம், விடியல் பயணம், நான் முதல்வன், தமிழ் புதல்வன், புதுமை பெண், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இப்படி அடுக்கடுக்கான திட்டங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவிற்கு தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணங்களை, எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்திருப்பவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். முதலமைச்சருடைய வழியில் ஒன்றிய அரசு முதலமைச்சர் எடுத்திருக்கக்கூடிய முன்னெடுப்புகளை தடுத்து நிறுத்தினாலும் தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய முதலமைச்சருக்கு துணை நிற்கின்றார்கள். அதில் பெரும்பான்மையாக கோவை மக்கள் துணை நிற்கின்றார்கள். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோவையை புறக்கணித்த, மதுரையை புறக்கணித்த ஒன்றிய பாஜக அரசிற்கும் அவர்களுக்கு முட்டுக் கொடுக்கின்ற அடிமை அதிமுகவிற்கும் சரியான பாடத்தை புகட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோவையில் பத்து தொகுதிகளும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதியினுடைய தலைமையிலே வென்றது என்ற சரித்திர சாதனையை உருவாக்கிட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த திட்டம் ரத்து செய்யப்பட்டது பற்றி இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாகவே பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள் எல்லாத்துலயும் வந்துருச்சு. ஆனா ஒரு அடிமை கட்சி இருக்கு. அந்த அடிமை கட்சி, அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவராக இருக்கார். சரி, நம்ம மாநிலத்துக்கு வரக்கூடிய திட்டம் வரலையே, ஏதாவது ஒரு குரல் கொடுப்போமே, எதனால் இந்த திட்டத்தை நிராகரிக்கின்றீர்கள், இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று குரல் கொடுப்போமே என்ற எண்ணம் கூட அவர்களுக்கு இல்லை. காரணம், அவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறது மக்களுக்காக அல்ல, தங்களுடைய சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக. அடித்த கொள்ளையை, சேர்த்து வைத்த சொத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக பிஜேபியோடு கூட்டணி வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டு மக்களை அடமானம் வைத்திருக்கின்றார்கள். நீட்டுக்கு எதிராக போராட்டம் நடத்தினால் அதிலே மாறுபட்ட கருத்தை அதிமுக முன்னெடுக்கின்றன. ஆக ஒரு அரசு செய்ய வேண்டிய அத்துணை பணிகளையும் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு கருத்தை நான் சொல்கின்றேன். வாக்களித்த மக்களை விட வாக்களிக்காத மக்களாக கோவையில் வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட தமிழ்நாட்டில் சென்னையை தவிர ஒரு மாவட்டத்துக்கு அதிக முறை சுற்றுப்பயணம் செய்திருக்கிறார் என்று சொன்னால் அதில் முதல் மாவட்டம் கோவை என்பதை பெருமையாக நாம் பெற்றிருக்கின்றோம். அந்த அளவிற்கு கோவை மாவட்ட மக்கள் மீது அன்பும் பாசம் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். துணை முதலமைச்சராக நம்முடைய இளைஞரணி செயலாளர் கோவைக்கு ஒரு சர்வதேச அளவிலான கிரிக்கெட் மைதானம் வேண்டும் என்று சொன்னவுடன் அந்த கிரிக்கெட் மைதானத்தை கொடுத்து அதற்கான பணிகளை முன்னெடுத்திருப்பவர் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள். ஒரு ஹாக்கி மைதானம் சர்வதேச அளவிலே அமைக்கப்பட்டு விரைவில் அதையும் திறந்து வைக்க இருக்கின்றார்கள். இப்படி விளையாட்டாக இருந்தாலும், தொழில் வளர்ச்சிகளாக இருந்தாலும், அடிப்படை வசதிகளாக இருந்தாலும் நிறைவேற்றி தருகின்ற அரசு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அரசு, நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை கோவை மாவட்ட மக்கள் நன்றியோடு நினைத்து பார்க்கின்றார்கள். ஒன்றிய அரசு நேற்று இங்கு வந்த பாரத பிரதமர் மோடி அவர்கள் பீகாருடைய வாசம் தமிழ்நாட்டில் வீசுது போலான்னு சொன்னார்.
கொஞ்சம் கூட நம்ம ராஜீவ்காந்தி அண்ணன் நிர்வாகிகள்லாம் சொன்ன மாதிரி கொஞ்சம் கூட அவங்களுக்கும் சரி அந்த கட்சிக்கும் சரி சூடு சொரணை எதுவுமே இருக்காது. ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோவை, அதிக வரி செலுத்துவதில் இந்தியாவில் தமிழ்நாடு இரண்டாம் இடம், வளர்ந்த மாநிலங்களில் இந்தியாவில் தமிழ்நாடு முதலிடம். இந்தியா ஒரு வளர்ச்சி பெறுகிறது என்று சொன்னால் அதற்கு அடித்தளமே தமிழ்நாடு தான். அதை வழிநடத்தக்கூடியவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். ஆக நாம் செலுத்துகின்ற வரியை பெறுகின்ற ஒன்றிய அரசு, நாம் கோவைக்கு செல்கின்றோமே, அங்கு மக்கள் கோரிக்கை வைத்து தேர்தல் நேரத்தில் நாம் செயல்படுத்துவோம் என்று சொன்னோமே, நம்முடைய திட்டத்தை செயல்படுத்துவோம் என்பதை சொல்லி வாக்குகளை கேட்டு அந்த வாக்குகளை பெற்றார்களே, அவர்களுக்கு என்ன செய்ய போகிறோம் என்று கூச்சமே இல்லாமல் இங்கு வந்து எதை இப்பதான் புதுசா இயற்கை வேளாண்மை வளர்ப்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்குகின்றார்கள். ஏற்கனவே தமிழ்நாடு வேளாண்மை துறையில் இந்தியாவில் முதலிடம் என்ற அளவிற்கு அதை வழிநடத்தக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். ஆகையால் ஒன்றிய அரசே, பிஜேபி அரசே, பாரத பிரதமர் மோடி அவர்களே, அடிமை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களே, நீங்கள் இருவரும் சேர்ந்து இந்த மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒப்புதலை மட்டும் தாருங்கள். எங்களுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்தி காட்டுவார்கள். நீங்கள் சென்னைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நிதி தரவில்லை என்பதற்காக திட்டத்தை நிறுத்தவில்லை. அந்த திட்டத்தை தமிழ்நாடு அரசினுடைய நிதிகளை கொண்டு செயல்படுத்தினார்கள். அந்த திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றி இருக்கின்றார்கள். அந்த வகையில் உங்களுடைய ஒப்புதல் மட்டும் தந்தால் போதும், எங்கள் உரிமைகளை எங்கள் முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் காப்பாற்றுவார்கள், நிறைவேற்றுவார்கள், கோவைக்கான திட்டங்களை தருவார்கள். இந்தியாவில் தமிழ்நாடு முதலிடம், தமிழ்நாட்டில் கோவை மாவட்டம் வளர்ச்சியில் முதலிடம் என்பதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து திட்டங்களை தந்து நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அனைவரும் துணை நிற்போம் என்பதை சொல்லி இப்பொழுது கோஷங்களை அனைவரும் முன்னெடுப்போம் என்று கேட்டுக்கொண்டு, மெட்ரோ வேண்டும், மெட்ரோ வேண்டும், மெட்ரோ வேண்டும், மெட்ரோ வேண்டும், கோவை மதுரைக்கு மெட்ரோ வேண்டும். ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே. மோடி அரசே, மோடி அரசே, கோவைக்கு மெட்ரோ கொடு. வேஷ்டி சட்டை எல்லாம், வேஷ்டி சட்டை எல்லாம் வேஷமா, வேஷ்டி சட்டை எல்லாம் வேஷமா. கோவைக்கு மெட்ரோ இல்லை என கோசமா? கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மெட்ரோ திட்டத்தை நிராகரித்த மோடியை கண்டிக்கிறோம். வேட்டி சட்டை திருக்குறள் எல்லாம் வேஷமா? வேட்டி சட்டை திருக்குறள் எல்லாம் வேஷமா? மெட்ரோ ரயில் இல்லை என தமிழர்களுக்கு துரோகமா?